முத்துக்குமரனை எக்காரணத்தை கொண்டும் பிக் பாஸ் சீசன் 8ஓட டைட்டில் வின்னர் ஆக்கிரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கங்கணம் கட்டிட்டு சுத்திட்டு இருக்காங்க. இன்க்ளூடிங் பிக் பாஸ் வீட்லையும் சரி, out of the Bigg Boss house அப்படின்ற மாதிரியும் மஞ்சரி சொல்லியிருக்காங்க. ஸோ கைஸ், பிக் பாஸ் வீட்டில் மஞ்சரிக்கும் முத்துக்குமரனுக்கும் இருக்கிற அந்த ஒரு பாண்டிங் பார்க்க மட்டும் இல்ல, அவங்களோட பாண்டிங் மேல மக்களுக்கு ஒரு மரியாதையே வருது அப்படின்ற மாதிரி அந்த வீட்டில் அவங்க ரெண்டு பேரும் நடந்துக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ லாஸ்ட் வீக் மஞ்சரி எவிக்ட் ஆயிருந்தாங்க. அவங்களோட எவிக்ஷன் வந்து அன்ஃபேர் அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியால பயங்கரமா பேசப்பட்டுட்டு வந்துச்சு. இப்போ மஞ்சரியே ஒரு அப்டேட் கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, நான் நல்லாவே விளையாடிட்டு இருந்தேன், என்னைய ஏன் எவிக்ட் பண்ணாங்க அப்படின்றது சத்தியமா எனக்கு தெரியல. வீட்டுக்குள்ள இருக்கிற அருண், விஷால், பவித்ரா இவங்கள விடவா நான் மோசமா ப்ளே பண்ணிட்டேன், எனக்கு வந்து அப்படி தெரியவே இல்லை. வெளியில வந்து பார்க்கும்போது கூட அந்த மாதிரி எதுவுமே தெரியல. எல்லாருமே எனக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு தான் இருந்தீங்க. கிராஃப்ல அவங்கள விட நான் மேல தான் இருக்கேன். ஆனா எதனால வந்து நான் வெளியில வந்தேன் அப்படின்றது இது நாள் வரை எனக்கு இப்போ வரை சத்தியமா எனக்கு புரியல. இருந்தாலும் பிக் பாஸ் எனக்கு ஒரு கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி. அது மட்டும் இல்ல, என்ன மாதிரியே என் தம்பி முத்துக்குமரனும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள விளையாண்டுட்டு இருக்கான். அவனும் இப்ப பயங்கர டேஞ்சர் ஜோன்ல தான் இருக்கான். அவனுக்கு பின்னாடி அவனை வெளியேற்றுறதுக்கான சூழ்ச்சிகள் நடந்துட்டு